என்னம்மா யோசிச்சுட்டே இருக்க? வந்து உட்காந்து சாப்பிடு. ஒன்றும் இல்லைக்கா. என்ன எல்லாமே பெரிய பெரிய இடத்து ஆளுகளாக இருக்காங்களேன்னு பார்க்குறேன். பெரிய பெரிய இடத்து ஆளுங்களாம் கூப்பிட்டா பெரிய பெரிய இடத்து ஆளுங்களாக தான் இருப்பாங்க. அன்னைக்கு உனக்கு பத்திரிக்கை வைக்க வரும்போது நான் என்ன சொன்னங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாரு. அம்மா கண்டிப்பாக கல்யாணத்துக்கு பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்துடு. ஏன்க்கா? அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், கல்யாணத்தன்னைக்கு வந்து சொல்கிறேன். ஆமாம், பத்திரிக்கையை மறக்காமல் எடுத்துகிட்டு வர சொன்னீங்க. வாசலில் ரெண்டு செக்யூரிட்டி ஒன்று பத்திரிக்கை காட்ட சொல்லியிருப்பாங்களே, எதுக்கு தெரியுமா? பத்திரிக்கை வச்சவங்க மட்டும் தான் உள்ளே வரணும்னு நான் சொல்லிட்டேன். பத்திரிக்கை வைக்காதவங்களாம் உள்ளே பூந்துட்டா என்ன பண்ணுறது? ஏன்னா மாப்பிள்ளை வீட்டு சைடு கொஞ்சம் பெரிய இடம், அதனால தான் நம்மளும் பெரிய பெரிய இடமா பார்த்து கூப்பிட்ருக்கோம். சரிக்கா, நான் வரேன். என்னம்மா பேசுனா நீ சாப்பிட்லங்கிறதே மறந்துடுவ போல இருக்கு. நான் சாப்பிட்லங்கிறதெல்லாம் மறக்கலக்கா. இந்த மாதிரி இடத்துலலாம் நான் சாப்பிட விரும்ப மாட்டேன். ஏன்னா உணவுகளையே கெட்ட உணவு எது தெரியுமா? ஏழைகள் அழைக்கப்படாமல் பணக்காரங்க மட்டும் அழைக்கப்படும் உணவு தான் கெட்ட உணவு. அந்த கெட்ட உணவு எதுக்கு நான் சாப்பிட்ணும் அப்படின்றதுனால தான் நான் கிளம்புறேன். இல்லைம்மா.